அன்பான நேயர்களே, இன்று நாம் சுத்த சாதகத்தின் பதினாறாவது பாடலை பார்க்க இருக்கின்றோம். தொம்பதம் விலங்கின் மேல்வினை மறைத்த தொல் இருள் அகன்று போய் ஒளிக்கும் தம்பதமான தற்பதம் விளங்கிற் சஞ்சித மாயை போய் ஒளிக்கும் அம்பதமான அசிம்பதம் விளங்கிற் அரும் பிரார்த்தம் போய் ஒளிக்கும் செம்பரவருளே வடிவா வடிவதாக ஆன்மா சிவத்தினுக்கு அங்கமாய் நிகழும். இங்கு முதல் வரியாகிய தொம்பதம் விலங்கின், அதாவது தொம்பதம் என்று சொல்லக்கூடிய சித்தாந்த மார்க்கத்தில் ஒரு ஆன்மா பயணித்து நல்ல முதிர்ச்சியான நிலையை அடையுகின்ற அந்த தருணத்தில் தொல் இருள் என்று சொல்லப்பட்ட ஆணவ மலம் அகலும். அதனோடு அதனால் ஆகாமிய கர்மமும் அகன்று போய்விடும் என்கின்ற விஷயத்தை சொல்ல விரும்புகிறார். அடுத்தது தம்பதமான தற்பதம் விலங்கில் என்பது, தம் தற்பதம் என்பது இங்கே வேதாந்த மார்க்கமாகிய உபாசனா மார்க்கத்தை சொல்லுகின்றார். அந்த உபாசனா மார்க்கத்தில் அல்லது வேதாந்த மார்க்கத்தில் பயணித்து இறுதி நிலையில் இருக்கின்ற இந்த ஆன்மா சஞ்சித கர்மம் என்கின்றதையும் மாயையும் மாயையும் போக்கிய நிலையில் இருக்கும். அதாவது இங்கே வேதாந்த வழியில் பயணிக்கின்ற பொழுது அது ஒன்றேயான பிரம்மம் ஒன்றே இருக்கிறது என்று பயணிக்கும். ஒன்றேயான பிரம்மம் இருக்கும்பொழுது வினை ஏற்பட வாய்ப்பு இல்லை. இரண்டு நபர்கள் இருந்தால்தான் வினை ஏற்படும், அல்லது இரண்டு பொருள்கள் இருந்தால்தான் ஒன்று இன்னொன்றால் வினை ஏற்படும். ஒன்றேயான அந்த பிரம்மத்தை அனுபவிக்கின்ற பொழுது இங்கே வினை ஏற்பட வாய்ப்பு இல்லை. அம்பதமான அசிம்பதம் விளங்கிற் அரும் பிரார்த்தம் போய் ஒழிக்கும் என்பது அசிப்பதம் என்கின்ற சுத்த மார்க்கத்தை பயணிக்கின்ற பொழுது பிரார்த்த கர்மம் அந்த ஆன்மாவை விட்டு விலகிவிடும் என்று சொல்லுகின்றார். அதற்கு அடுத்த வரி செம்பர வருளே வடிவதாக ஆன்மா சிவத்திற்கு அங்கமாய் நிகழும் என்பது இந்த மூன்று விதமான மார்க்கங்களில் பயணிக்கும் பொழுது ஒவ்வொரு மார்க்கத்திலும் பயணிக்கின்ற பொழுது ஒரு ஒரு விதமான கர்மத்தினுடைய பிரிவுகள் அகன்று இறுதியாக திருவருளே வடிவாக ஆன்மாவானது திருவருள் வடிவமாகவே சிவத்துக்கு அங்கமாக இருந்து திகழ்ந்து கொண்டிருக்கும் என்று அர்த்தத்தை நாலாவது வரி குறிப்பிடுகிறது. ஆக ஒட்டுமொத்தமாக இந்த பாடலானது வினை கொள்கையின் அடிப்படையில் மூன்று விதமான வினைகள் இருக்கிறது. சஞ்சீவித கர்மா, பிரார்த்த கர்மா, ஆகாமிய கர்மா என்று மூன்று விதமான கர்மங்கள் இருக்கின்றன. இந்த மூன்று விதமான கர்மங்களும் ஒவ்வொரு மார்க்கத்தின் வழியாக பயணிக்கும் பொழுது ஒவ்வொரு கர்மவினுடைய அந்த பிரிவு விலகி மூன்று விதமான மார்க்கங்களையும் மாறி மாறி பயணித்து முடிக்கின்ற காலத்து எந்த கர்மாவும் இல்லாத ஒரு பரிவு அந்த ஆன்மாவானது பரிபூர்ண திருவருள் வடிவாகவே மாறிவிடுகிறது என்கின்ற கருத்தை சுட்டி காட்டுகிறார். ஆக முதல் மார்க்கமாகிய அந்த தொம்பதம் என்று சொல்லக்கூடிய சித்தாந்த மார்க்கத்தில் சிவனே எல்லோரையும் ஆட்டி படைக்கிறார். அதாவது நாம் நம்முடைய உயிர் எப்படி நம்முடைய கை கால்களை அசைக்கிறதோ அதே மாதிரி நம்முடைய உயிரையே இறைவன்தான் அசைப்பிக்கின்றான் என்பதற்கை குறிக்கவே உயிருக்கு உயிராக இருக்கின்றான், அறிவுக்கு அறிவாக இருக்கின்றான் என்பதான வார்த்தைகள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆக நாம் இயக் நாம் இயங்குகின்ற எல்லாவற்றையும் இறைவனே இயக்குகின்றான், சிவமே நம்மை ஆட்டி படைக்கின்றான் என்ற கொள்கையிலே பயணிக்கின்ற ஆன்மாவானது தொடர்ந்து பயணிக்கும்போது நான் என்கின்ற ஆணவம் தலை தூக்காமல் இருக்கிறது. நான் என்ற ஆணவம் தலை தூக்காமல் நான் இதை செய்தேன் அதை செய்தேன் என்கின்ற இந்த ஆகாமிய கர்மாவானது அகன்று எல்லாம் சிவன் செயல் என்று இருக்கக்கூடிய நிலையிலே ஆகாமியம் என்பது உருவாக வாய்ப்பில்லாமல் போய்விடுவதைத்தான் இங்கே ஆகாமிய கர்மம் சித்தாந்த வழியில் எல்லாம் சிவன் செயல் என்று இருக்கின்ற பொழுது ஆகாமிய கர்மத்தினால் ஏற்படுகின்ற பலன் நம் நமக்கு சாராமல் எல்லாம் சிவ நாம் செய்கின்ற செ நம்மையே ஆட்டி படைக்கும் இறைவனாக இருக்கின்றான். ஆக நம்முடைய செயலெல்லாம் அதனால் வருகின்ற வினையெல்லாம் இறைவனையே சேருகின்றது என்பதான அந்த கருத்தில் ஆகாமிய கர்மம் ஒழிந்து விடுகிறது. அதுக்கடுத்தது வேதாந்த மார்க்கத்தில் சிவம் ஒன்றுதான் இருக்கின்றது, சிவத்துக்கு அப்பால் நாமே இல்லை என்கின்ற அந்த மார்க்கத்திலே பயணிக்க போது கர்மம் என்கின்ற அந்த ஒரு விஷயத்துக்கு இடமில்லை. ஏனென்றால் இரண்டு நபர்கள் இருந்தால்தான் ஒருவரை இன்னொருவர் தாக்கினார் என்று சொல்லக்கூடிய ஒரு கர்மா உற்பத்தியாகிறது. ஒரே நபர் தன்னைத்தானே எப்படி தாக்கிக் கொள்வது ஒரு கர்மாவாக இருக்க முடியும் என்கின்ற கேள்வி எழுப்பும் பொழுது ஒன்றேயான பிரம்மம் ஒன்றுதான், அந்த பிரம்மத்துக்கு அப்பால் நாமே இல்லை என்கின்ற ஒரு நிலை இருக்கும் பொழுது கர்மா ஏற்பட வாய்ப்பு இல்லை. ஆகவே அந்த முறையிலே சஞ்சீவித கர்மா என்கின்ற ஒரு கர்மா என்கின்ற சஞ்சீத கர்மா என்று ஒன்றே இல்லை என்கின்ற ஒரு நிலை ஏற்படுகிறது. அதற்கு அப்பால் ஆகாமிய கர்மா என்பது நாம் இந்த பிறவியிலே எதை அனுபவிக்க வேண்டும் என்பதை இறைவன் நிர்ணயித்து நம்மை இங்கு பூ உலகிலே படைத்திருக்கிறான். அந்த ஆகாமிய கர்மாவை நம்மால் தடுத்து நிறுத்த இயலாது என்பது வேதாந்தங்கள் குறிப்பிடுகிறது. அதாவது ஒரு வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு அதே வில்லுக்கு வராது என்பதான கருத்தை வேதாந்தம் சொல்லுகிறது. ஆனால் சுத்த மார்க்கத்திலே நாம் இப்போ அதாவது சஞ் ஆகாமிய கர்மாவுக்கும் சஞ்சி பிரார்த்த கர்மாவுக்கும் என்ன வித்தியாசம் என்றால், நாம் முயற்சி செய்வதாக ஆணவத்திலே நாம் செய்கிறோம் என்று செய்வது ஆகாமிய கர்மா வகையில் சேர்ந்தது. நம்மால் தடுக்கவே முடியாத சில கர்மாக்கள் நம்மையும் மீறி நடக்கும், நம்மையே நம்மையும் மீறி நடக்கும், நம்மால் தடுக்க முடியாது. இதையெல்லாம் பிரார்த்த கர்மா, பிரார்த்தம் நடக்கணும் இருந்து இருந்திருக்கிறது, அதனால் நடக்கிறது என்று சொல்வார். ஆக நம்மால் தடுக்கவே முடியாமல் இருக்கக்கூடிய கர்மாக்கள் எல்லாம் பிரார்த்த கர்மாவில் சேரும். அவ்வாறான க கர்மாக்களை நாம் அனுபவிக்கிறோம் என்கின்ற நிலை போய் நாம் சிவத்துக்கு அங்கம், அந்த பிரார்த்த கர்மாவே சிவம்தான் அனுபவிக்கிறது, நாம் அந்த சிவத்திற்கு அங்கம் என்கின்ற சாதனத்திலே பயணிக்கின்ற பொழுது அந்த பிரார்த்த கர்மா நமக்கானது அல்ல என்கின்ற ஒரு நிலையிலே பிரார்த்த கர்மாவும் அழிந்து போகிறது. இந்த மாதிரியாக சிவம் நமக்குள்ளே இருக்கக்கூடிய சிவம்தான் எல்லா பிரார்த்தத்தையும் அனுபவித்து கொண்டிருக்கின்றான் என்கின்ற அந்த மனோபாவத்தில் பூரணமாக பயணித்து முடிவடையக்கூடிய காலத்தில் நம்முடைய ஆன்மாவானது திருவருள் நிலையை அடைந்துவிடும் என்பதான இந்த கருத்தை எடுத்து கூறுகின்றார் ஆசிரியர். ஆக முதல் ஒன்று சிவம்தான் நம்மை இயக்குகிறது என்பது தொம்பதம். இரண்டாவது தத்பதமானது சிவம் ஒன்றுதான் இருக்கிறது, நாமே இல்லை, நாம் என்ற ஒன்றே இல்லை என்பது தற்பதம். அசிபதம் என்பது நாம் அந்த சிவத்தின் அங்கம், சிவமே தான் எல்லாவற்றையும் அனுபவித்து கொண்டிருக்கிறது. நாம் அனுபவி எந்த கர்மாவையும் நாம் அனுபவிக்கல, நமக்காக சிவமே அனுபவித்து கொண்டிருக்கிறது என்கின்ற அந்த பூரணமான ஞான நிலை ஒருவன் அடைந்துவிட்டால் அவனுடைய ஆன்மா திருவருள் நிலையை அடைந்துவிடும் என்பதுதான் இதனுடைய சுருக்கம். மீண்டும் அடுத்த பாடலில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.